ஹலோ மக்களே, welcome to Karthi news. இன்னைக்கு நடக்க போகிற Delhi Capitals Lucknow Super Giants மேட்சை பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, அதுக்கப்புறம் இந்த புது டீம் அப்படிங்கிறதுனால யாரெல்லாம் வந்திருக்காங்க, டீம் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸோ விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு கமெண்ட்டில் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். சரி, இப்போ ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நடக்க போகிற எல்எஸ்ஜி வர்சஸ் டிசி மேட்ச் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எல்எஸ்ஜியில் ரிஷப் பண்ட்டை இருபத்தி ஏழு கோடிக்கு வாங்கி கேப்டனாக ஆட போகிறாரு. இவர் பழைய டிசி பிளேயர். இதே மாதிரி தன்னோட பழைய டீமை எதிர்த்து ஆட போகிறது ஒரு ட்விஸ்ட்டு. அதே மாதிரி கேஎல் ராகுல் எல்எஸ்ஜியிலேருந்து டிசிக்கு போயிருக்காரு. அங்கே அக்சர் பட்டேல் வந்து கேப்டனாக இருக்கிறதுனால ராகுல் வந்து பேட்டிங்கில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, கேஎல் ராகுல் வந்து முதல் ரெண்டு மேட்ச்க்கு அவைலபிளாக இருக்க மாட்டார். அவருக்கு வந்து குழந்தை பிறக்க போகிறதுனால அவர் அங்கே வந்து இருக்க போகிறதாவும் முதல் ரெண்டு மேட்ச்க்கு ஆட போகிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரி, மேட்ச்க்கு வருவோம். இப்போது இந்த மேட்ச் வந்து டெல்லியில் இருக்கிற ஒய்எஸ் ராஜசேகர் ரெட்டி ஸ்டேடியத்தில் நடக்குது. டிசியோட ஒரு டெம்பரவரி ஹோம் கிரவுண்டாக இந்த கிரவுண்ட் இருக்க போகுது. பிச்சு வந்து பேட்ஸ்மேனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஒரு நைன் ரன் ரேட்டில் மேட்சை ஆட முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் ஸ்பின்னுக்கும் கொஞ்சம் டேர்ன் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சரி, இதுக்கு முன்னாடி ரெண்டு டீம்ஸும் மோதினப்போ டிசி தான் மோஸ்ட் ஆஃப் the time ஜெயிச்சிருக்கு. ஆனால் இப்போ ஒரு புது டீம், புது கேப்டன்ஸ், யார் கை வந்து யார் மேலே வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த டீமோட ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸை பற்றி பார்ப்போம். ஏன்னா இப்போ எல்லாமே புது டீம் அப்படிங்கிறதுனால நிறையா டீமில் புது புது பிளேயர்ஸ் இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு எல்எஸ்ஜி பக்கம் போவோம். ரிஷப் பண்ட் வந்து கேப்டனாக இருக்காரு. அவர் தான் விக்கெட் கீப்பர். ஒரு டீமோட ஒரு பெரிய பேட்ஸ்மேன், இருபத்தேழு கோடிக்கு எடுத்திருக்காங்க. அடுத்து இந்த டீமோட இம்பார்ட்டன்ட் பிளேயர் யாரு அப்படின்னு பார்த்தா அது வந்து நிக்கோலஸ் பூரன் தான். நிக்கோலஸ் பூரனை வந்து இவங்க இருபத்தொரு கோடிக்கு ஆக்ஷனுக்கு முன்னாடியே ரீடைன் பண்ணாங்க. அதனால அவர் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் ஆக்ஷன்ல Aiden Markram, David Miller, Mitchell Marsh, Shahbaz Ahmed இப்படி நிறைய பிளேயரை எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணா இவங்களால நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்எஸ்ஜி டீமில் நிறையா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு வந்து இன்ஜுரியாக இருக்குது. முதல்ல மயாங்க் யாதவை பதினோரு கோடி கொடுத்து எடுத்தாங்க. நம்ம இந்த சேனலில் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், பதினோரு கோடி கொடுத்து இன்ஜுரியில் இருக்கிற ஒரு பிளேயரை எடுக்கிறது ரிஸ்க்கு அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு இன்ஜுரி, அவர் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருக்க போகிறது இல்லை. அதுக்கப்புறம் மொஷின் கானை எடுத்திருக்காங்க. மொஷின் கான் வந்து முழுசாக ஐபிஎல் சீசன் எவ்வளோ டைம் விளையாண்டாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. ஏன்னா எல்லா ஐபிஎல் சீசன்லையும் இன்ஜுரியோட தான் விளையாடுவார். அவர் இந்த டோர்னமெண்ட்ல விட்டு வெளியேறி அவருக்கு பதில் ஆக்ஷன்ல எடுக்காத ஷார்துல் தாக்கூரை எடுத்திருக்காங்க. இதையும் நம்ம நம்ம சேனல்ல ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஷார்துல் தாக்கூரை கண்டிப்பா யாரோ எடுப்பாங்க அப்படின்னு.
மற்றபடி ஆவேஷ்கானுக்கும் இன்ஜுரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஜுரி ரிடன் டீமை வச்சு எப்படி அவங்க சில மேட்ச் வந்து விளையாட போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அடுத்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் பற்றி பார்ப்போம். டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேலை வந்து கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுவை சேர்ந்த ஹேமங் பதானியை வந்து கோச்சாக போட்டிருக்காங்க. அவங்க வந்து ஆக்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு நல்ல டீமை தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லணும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, கேஎல் ராகுல் இனிஷியல் ஃபியூ மேட்சஸ் விளையாட மாட்டார். ஆனாலும் இதை தவிர்த்து பார்த்தா Fraser McGurk, Karun Nair, Faf du Plessis, Abhishek Porel, Tristan Stubbs, Sameer Rizvi அப்படின்னு நல்ல பேட்ஸ்மேனும், அதே மாதிரி Mitchell Starc, T Natarajan, Mohit Sharma, Mukesh Kumar, Dushmantha Chameera, Kuldeep யாதவ்னு சொல்லி ஒரு சூப்பர் பவுலிங் அட்டாக்கும் வச்சிருக்காங்க. இவங்க வந்து பேட்டிங்ல ஓரளவுக்கு டீசெண்டாக மட்டும் ரன் அடிச்சா அது மட்டும் போதும். இவங்க பவுலிங் டீமை வச்சு இவங்களால ஈஸியாக ரெக்கவர் பண்ணி டீமை ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பவுலிங் லைனப் இவங்க வச்சிருக்காங்க. ஒரே டிராபேக் என்ன அப்படின்னா, அந்த கோட்லா வந்து இவங்க பவுலிங்க்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா இவங்களை யாராலையும் தடுக்க முடியாது. நாற்பது வயசு யங் பிளேயர் ஃபாஃப் டூப்ளசி இவங்க கிட்ட இருக்காரு. அவர் வந்து சாலிடா ஐநூறு ரன் அடிச்சு கொடுத்துருவாரு ஓப்பனிங் இறங்கி. அதனால இந்த டீம் வந்து ரொம்ப நல்லாவே செட் ஆயிருக்குன்னு சொல்லணும். அக்ஷர் பட்டேலோட கேப்டன்சியை தான் நம்ம பார்த்தது இல்லையே தவிர அவர் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு ஆஸ் அ பிளேயரா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப அக்ஷர் பட்டேலோட கேப்டன்சிக்கு மட்டும் ஒரு டெஸ்ட். அவர் மட்டும் அதை நல்லா பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா டீம் வந்து ரொம்ப நல்லா பண்ணும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இந்த மேட்ச்ல வந்து இனிஷியல் ஃபியூ கேம்ஸ் டெல்லி வந்து அவங்களோட ஹோம் கிரவுண்டை ஹைதராபாத்தில் இருக்கிற விசாகப்பட்டினம் ஸ்டேடியமில் வந்து விளையாட போறாங்க. இந்த கிரவுண்டு வந்து டெல்லி பிச் மாதிரி இல்லாமல் பேட்டிங்க்கு நல்ல பிச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், ரெண்டு டீம் கிட்டேயும் ஒரு நல்ல பேட்டிங் இருக்குது, டெல்லி கிட்ட சூப்பர் பவுலிங் இருக்குது, எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிடும்.